ஒரு நாள் தூதர் திடீர் என்று அழுது கொண்டே இருக்கிறார்கள் சகாபாக்கள் என் சகோதரர்களின் சகோதரர்களுடைய ஞாபகம் எனக்கு வந்துவிட்டது கேட்கிறார்கள் நாங்கள் உங்களினுடைய சகோதரர்கள் இல்லையா நாங்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா எங்கள் ஞாபகம் தானே அழுது கொண்டிருக்கிறீர்கள் எங்கள் ஞாபகத்தினால் தானே அழுது கொண்டிருக்கிறீர்கள் இல்லை அன்பும் அஸ்ஹாபி நீங்களின் தோழர்கள் தான் எனக்கு சில சகோதரர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார் எனக்கு என்று சில சகோதரர்கள் இருக்கிறார்கள் எனக்கு பிறகு அவர்கள் உருவாகுவார்கள் எனக்கு பிறகு அவர்கள் வருவார் என்னை அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள் ஆனால் என் முகம் அவர்களுக்கு தெரியாது என் முகம் எங்காவது அவர்களுக்கு தெரியும் என்று சொன்னால் என் காலடி எங்காவது இருக்கும் என்று சொன்னால் என் தூதரினுடைய முகம் இதோ இங்கே இருக்கிறது என்று சொல்லப்பட்டால் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு என்னை பார்ப்பதற்கு ஓடி வருவார்கள் ஆனால் என்னை அவர்கள் பார்க்க மாட்டார்கள் நான் அவர்களை விட்டு முந்தி சென்று விட்டேன்